கிளிநொச்சியில் பதினெட்டு வயது இளைஞனுக்கு நேர்ந்த விபரீதம். ரஷ்யாவில் தேவாலயத்தில் துப்பாக்கி சூடு, போலீசார் உட்பட ஏழு பேர் பலி. பிரிட்டனின் நாடாளுமன்ற தேர்தலில் இளவாலை பெண். T twenty World Cup hat-trick wicket எடுத்த இங்கிலாந்தின் முதல் வீரர், வரலாற்று சாதனை படைத்த கிறிஸ் ஜோர்டான். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் காதல் விவகாரத்தினால் இளைஞர் ஒருவரின் கை வெட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் பிணக்கு காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு இந்த சம்பவத்துக்கு வழியமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமாரன் தனியன் எனும் பதினெட்டு வயதுடைய இளைஞனின் கை துண்டாடப்பட்டுள்ளது. காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் தாகஸ்தான் பகுதியில் திடீரென நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் ஆறு போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒரு பாதிரியார் கொல்லப்பட்டதாகவும் பதிமூன்று பேர் வரையில் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யாவின் தாகஸ்தான் பகுதியில் உள்ள ஃபெர்பென்ட் மற்றும் மகச்சாலா பகுதியில் இரு குழுக்களிடையே அடிக்கடி மோதல் நடந்து வரும் நிலையில் தேவாலயம், ஆர்த்தடாக்ஸ் மற்றும் போலீஸ் நிலையம் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட தாக்குதல்தாரிகள் இரண்டு பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அடையாளம் தெரியாத நபர்கள் யூத தொழுகை கூடம் மற்றும் தேவாலயம் மீது தானியங்கி ஆயுதங்களால் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணம் இளவாலையை பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணி ரிசிகரன் பிரித்தானியாவின் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுகிறார். கடந்த இருபது வருடமாக ஷட்டன் பகுதியில் வசித்து வரும் கிருஷ்ணி ரிசிகரன் ஷட்டன் மற்றும் ஷெம் ஆகியவற்றிற்கான நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிறார். ஷட்டன் மற்றும் செம் ஆகியவை எனது சிறுவயது வாழ்விடமாக இருந்ததாக கூறும் அவர் தான் புனித பிலேமினா பாடசாலையில் கல்வி கற்றதையும் இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வந்ததையும் நினைவுகளாக மீட்டு பார்ப்பதாக கூறுகின்றார். ஒரு குடும்பமாக தாம் பல போராட்டங்களை எதிர்கொண்டாலும் இங்குள்ள சமூகத்தின் ஆதரவே தான் இன்று இந்த நிலைக்கு வர உதவியதாக குறிப்பிட்டுள்ளார். சட்ட தொழிலை தொடர்ந்து குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மாற்றும் பிரித்தானியாவின் முன்னணி தொண்டு நிறுவனத்தில் இப்போது பணிபுரியும் கிருஷ்ணி ரிசிகரன் கவுன்சிலராக இருந்து மக்கள் எதிர்நோக்கும் வீட்டு பிரச்சனைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துகிறார். தாராளவாத சனநாயக கட்சியின் கூட்டணி வைத்த பழமைவாத அரசாங்கமானது கடந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் பிரித்தானியாவை பலவீனப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டட்டன் மற்றும் செம் ஆகிய இடங்களில் வசிக்கும் பலருடன் தான் பேசி வருவதாக தெரிவித்த அவர் வாடகை வீட்டுக்காக கட்டுத்தொகை மற்றும் சேவைகளுக்கான கட்டணங்கள் ஆகியவை தொடர்ந்து அதிகரித்து வருவது குறித்து அவர்கள் ஆழ்ந்த கவலையில் உள்ளார்கள் என கூறியுள்ளார். அதிகரிக்கும் குற்றச்செயல்கள், தேசிய சுகாதார சேவைக்கான காத்திருப்பு பட்டியல், வீட்டு பிரச்சனைகள், தெருக்கள் மற்றும் பசுமையான இடங்கள் குறித்த சிக்கல்கள் என எமது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிக்க செய்வன குறித்து அவர்கள் கவலைப்படுகிறார்கள். சட்டன் மற்றும் செம் ஆகிய சிறப்புற இருக்கும் தகுதி வாய்ந்தவை. பிரிட்டனின் எதிர்காலத்திற்கான ஒரு திட்டத்தை தொழிற்கட்சி கொண்டுள்ளது. அத்துடன் பிரிட்டனின் குடியிருப்பாளர்களுக்கு மிகவும் தேவையான மாற்றத்தையும் அது வழங்கும். சட்டன் மற்றும் செம் ஆகிய இடங்களில் தொழிற்கட்சி வெற்றி பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பாக இந்த பொதுத் தேர்தல் அமைகின்றது என்று மேலும் கூறியுள்ளார்.
இங்கிலாந்து அணி சார்பில் டி டுவெண்டி போட்டிகளில் ஹெட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் வீரர் என்ற சாதனையை அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் கிறிஸ் ஜோர்தான் படைத்துள்ளார். Barbados Bridgetown Henry Town Oval மைதானத்தில் அமெரிக்காவுக்கு எதிரான போட்டியின் போது கிறிஸ் ஜோர்தான் இந்த சிறப்பு சாதனையை நிகழ்த்தினார். நேற்றைய போட்டியில் அமெரிக்கா அணியை வீழ்த்திய இங்கிலாந்து அரையிறுதிப் போட்டிக்கு முதல் அணியாக தகுதி பெற்றதோடு அமெரிக்கா சூப்பர் எயிட்ஸுடன் வெளியேறியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா அணிக்கு எதிரான போட்டியில் பத்தொன்பதாவது ஓவரை வீசிய போது கோரி ஆண்டர்சன், அலிகான், நோஸ்துஸ் கெஞ்சிகே மற்றும் சௌரப் நேத்ரவல்கார் ஆகியோரின் விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதில் கோரி ஆண்டர்சன் தவிர ஏனைய வீரர்கள் அனைவரும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியில் நெதர்லாந்துக்கு எதிராக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய ஹர்டிஸ் கேம்பருக்கு பிறகு டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இங்கிலாந்து பந்து வீச்சாளர் என்ற பெருமையையும் அவர் பெற்றார்.